மீண்டும் கர்த்தருடைய நாமத்தை குறித்து தியானிக்க தொடரலாம். அவருடைய நாமத்தை குறித்து தியானிப்பது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இன்று நாம் என்ன நாமத்தை குறித்து தியானிக்க போகிறோம்?
அபா. அபானா my father. அவர் நமக்கு பிதாவாய் இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, அவர் நமக்கு பிதாவாய் இருக்கிறாராம், அவர் நம்மளுக்கு தகப்பனாய் இருக்கிறாராம், அவர் எல்லாவற்றையும் அறிந்த நல்ல ஒரு தகப்பனாய் நம்மோடு கூட இருக்கிறார்.
அவர் நமக்கு நல்ல தகப்பனாய் இருக்கிறார்னா, அபாவாய் நல்ல தகப்பனாய் நமக்கு இருக்கிறார்னா, நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாகி நம்முடைய ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் அவர் மிகவும் அக்கறையுள்ளவராய் இருக்கிறார். கன கச்சிதமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொன்றையும் அவர் சிறப்பாக நமக்கு நடத்தி தருவார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய பரம தகப்பனாய் இருக்கிற அப்பாவை நோக்கி பார்ப்போம், நன்மையினால் நிரம்புவோம்.